வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பாருங்கள் கமெண்ட்ஸில் கேட்குற ஒரு முக்கியமான கேள்வி. அது என்ன அப்படின்னா, நாங்கள் முதல்ல நல்ல கலராக இருந்தோங்க, இப்போ என்ன காரணமோ தெரியல, நாங்கள் வந்து பாருங்கள் திடீர்னு கருப்பாயிட்டோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வெயிட்டை குறைச்சோம் அதில் கருப்பாயிட்டோன்றாங்க. ஒரு சிலர் நாங்கள் வெளியே கூட போகிறது இல்லைங்க, வெயிலில் கூட போகிறதில்ல, ஆனால் கருப்பாயிட்டோம் அப்படின்றாங்க. ஒரு சிலர் ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சு அதனால் முகம் கருத்து போச்சு அப்படின்றாங்க. இன்னும் ஒரு சிலர் நாங்கள் தலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவுரி போடுறோங்க, அது அப்படியே முகத்தில் இறங்குது, அதனால் அப்போ ஒரு நாலஞ்சு முறை போட்டோம், அது அப்படியே முகத்தில் இறங்குச்சு, அதனால் நான் கருப்பான, திருப்பி நான் வந்து பாருங்கள் பழைய கலருக்கு வரவே இல்லை அப்படிங்கிறாங்க. அது என்ன காரணத்தினால கருப்பானாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் என்ன காரணத்தினால கருப்பானாங்க அப்படின்னாலும் நம்ம ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃபேர்னஸ் வேணும் அப்படின்னா, இன்ஸ்டண்ட்டாக ஒரு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நல்ல பிரைட்டாக நான் தெரியணும் அப்படின்னா நம்ம ஒன்று பண்ணலாங்க. அது என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளான விஷயம். நீங்கள் வந்து தண்ணி ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் குடிங்க, ரொம்ப ஹைட்ரேட்டாக இருங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு அப்படின்றத எடுங்க. இந்த பேலன்ஸ்டு டயட் அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் டெய்லி ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் நான்வெஜ் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா மீனாக இருக்கட்டும், ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கறியாக இருக்கட்டும். இல்லைங்க நாங்கள் சிக்கன் தான் சாப்பிடுவோம், பிரச்சனை இல்லை. மீன் வாரத்தில் ஒரு நாள், நாங்கள் மீன் நல்லாவே சாப்பிடுவோங்க, வாரத்தில் ரெண்டு நாள் கூட எடுத்துக்கோங்க. நாங்கள் நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முளைக்கட்டின பயிர் வகைகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கீரை, காய்கறிகள் எடுத்துக்கலாம். அதுக்கும் மேலே விதைகள் இருக்குது பார்த்தீங்களா, சன்ஃப்ளவர் சீட்ஸு, அதாவது சூரியகாந்தி விதை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூசணி விதை, வெள்ளரி விதை, தர்பூசணி விதை, இந்த மாதிரி சியா சீட்ஸு, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், இந்த மாதிரி சீட்ஸ் நம்ம எடுக்கும் போதும் நம்ம ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சீட்ஸ் எல்லாம் வந்து பாருங்கள் இப்போ வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லேயே கிடைக்குது, நம்மளுக்கு சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்குது, போய் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இந்த சீட்ஸோட கூட கண்டிப்பாக பாதாம் போட்டுக்கணும். எல்லாம் ஒரு அரை அரை டீஸ்பூன் போட்டு பாதாம் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊறிச்சுன்னா போதும். ஒரு எட்டு பாதாம் போட்டுக்கோங்க. கூட அந்த ஸ்வீட்னஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காஞ்ச திராட்சை போட்டுக்கலாம், இல்லை தேன் போட்டுக்கலாம், புரியுதுங்களா? அப்போ ஸ்கின் வந்து நல்ல க்ளோவாக இருக்கும். இது எல்லாத்தையும் பிளெண்டரில் போட்டு ஒரு பெரிய கிளாஸ் பால் ஊற்றி நல்லா அடித்து, ஒன்று அந்த காஞ்ச திராட்சை ஒரு முப்பது காஞ்ச திராட்சை போடுங்க, அதுவே ஸ்வீட்டாக இருக்கும். அதுக்கும் மேலே சிலருக்கு எனக்கு ரொம்ப இனிப்பு பிடிக்கும் அப்படின்னு இருக்கவங்க கண்டிப்பாக வந்து தேன் போட்டுக்கோங்க. தேன் இனிப்புக்காக மட்டும் இல்லை, தேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ளோ கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்றதுக்கு it's a best antioxidant அப்படிம்பாங்க. நிறைய நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் அந்த தேனுக்கு இருக்குது. ஆக இந்த மாதிரி பண்ணி காலையில் மில்க் ஷேக். இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி மில்க் ஷேக்கும் போது இது பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட்டா ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட்டா அப்படின்னு கேட்கறது உண்டு.
இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டே. பொதுவாக வந்து பாருங்கள், இதை சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து பசி எடுக்காது. ஏன்னா இந்த சீட்ஸ் எல்லாம் போடுறீங்க இல்லையா, சும்மா ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், ஒரு பெரிய வாழைப்பழம், வாழைப்பழத்தில் செவ்வாழைப்பழமோ இல்லை பச்சை வாழைப்பழமோ இல்லைன்னா நேந்திரம் பழமோ போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்று போட்டு ஒரு மில்க் ஷேக் பிளெண்ட் பண்ணி குடிச்சுக்கோங்க. இதுவே உங்களுக்கு நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இது மில்க் ஷேக் மாதிரி இருக்காது, ஒரு ஸ்மூத்தி மாதிரி இருக்கும். இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் போடுறோம் பார்த்தீங்களா, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் அப்படியே போடக்கூடாது, லைட்டாக வறுத்து டப்பாவில் வச்சுக்கோங்க, இல்லை லைட்டாக வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க, அதை போட்டுக்கோங்க. அது என்ன ஆகும்னா ஒரு ஸ்மூத்தி கன்சிஸ்டன்சி இருக்கும். இதுவே நம்மளுக்கு வயிறு வந்து ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாள் வாழைப்பழம் போட்டுக்கோங்க, ஒரு நாள் பப்பாளி பழம் போட்டுக்கோங்க, ஒரு நாள் வந்து மாதுளம் பழம் போட்டுக்கோங்க, ஒரு நாள் ஆரஞ்சு போட்டுக்கோங்க. இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, ஆரஞ்சு போடும்போது கொஞ்சம் திரிஞ்சிடும் இல்லை மேடம்? ஆமாம், கொஞ்சம் திரிஞ்சிடுறதுக்கு லைட்டாக திரியறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நீங்கள் ஆரஞ்சு அவாய்ட் பண்ணிவிட்டு மீதி ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். புரியுதுங்களா? கொஞ்சமாக போடும்போது திரியறது இல்லை. பைனாப்பிள் போடலாம். கொஞ்சம் ஒரு ஆரஞ்சை முழுசும் போடும்போது அது லைட்டாக பால் வந்து திரிஞ்சிடுறது உண்மைதான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து காலையில் மில்க் ஷேக் குடிச்சுக்கோங்க. இது இன்டர்னலாக ரெகுலராக எடுத்துக்கோங்க. அந்த கருத்து போன ஸ்கின் வந்து நார்மல்சி வரத்துக்கு இதில் கண்டிப்பாக ஒரு நாள் பப்பாயா அப்படின்றது எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா பப்பாயாலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருத்த நேச்சுரல் குளூட்டோதயன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா குளூட்டோதயன் ரிச் ஃப்ரூட்ஸ் அப்படின்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பப்பாயாவும் ஒன்று. இப்போ அந்த வெளுக்கணும் வெள்ளையாகணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, குளூட்டோதயோன் இன்ஜெக்ஷன்ஸ் எடுத்துக்கிறாங்க, குளூட்டோதயோன் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க, இப்படி பலவிதமான குளூட்டோதயோன் க்ரீம்ஸ் எடுத்துக்கிறாங்க. இது எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. நம்ம க்ரீம்ஸாக பேஸ் பண்ணி எடுக்கிறோம், டேப்லெட்ஸாக எடுக்கிறோம், இன்ஜெக்ஷன்ஸாக எடுக்கிறோம் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமான ரிசல்ட் அப்படின்றது இருக்காது. நம்ம யூஸ் பண்ணுற வரைக்கும் நம்ம பிரைட்டாக இருப்போம். நல்ல வெள்ளையாக கூட ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன், தமன்னா விட கலர் கலராக கூட ஆகிடுவீங்க. ஆனால் யூஸ் பண்ணி முடிச்ச சில மாதங்களில் உங்களோட இயற்கையான கலர் அப்படின்றது வந்துடும். புரியுதுங்களா? நிறைய செலிப்ரிட்டிஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சரி, ஓகே, அதெல்லாம் ரெண்டாவது. இப்போ அதோட பெஸ்ட்டு என்ன அப்படின்னா நம்ம நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் மூலிமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர்றது அப்படின்றது பெஸ்ட்டு. இது நிரந்தரமாகவும் இருக்கும், திரும்பி போகாது. சரிங்களா? சரி, இன்டர்னலாக இந்த மில்க் ஷேக் கண்டிப்பாக குடிங்க. எக்ஸ்டர்னலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம எக்ஸ்டர்னலாக பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா இந்த லைகோபின் ரிச் இது எடுக்கிறது. பொதுவாகவே லைகோபின் ரிச் உணவு முறைகள் நம்ம எடுக்கும் போதும் சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பாருங்கள், தக்காளி தக்காளி வந்து நம்ம ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு தக்காளி ஜூஸ் குடிக்கலாம் பிடிக்காது இல்லைங்களா? ஆக்சுவலி டொமேட்டோ ஜூஸும் நல்லா தான் இருக்கும். ரொம்ப ஒரு எளிமையான விஷயம். ரெண்டே ரெண்டு தக்காளி போட்டுக்கிறது, இவ்வளோண்டு துண்டு பப்பாளி போட்டுக்கிறது, நல்லா ஹனி போட்டு தேன் போட்டு நல்லா அடித்து வடிகட்டி குடிச்சு ஐஸ் போட்டு அதுவே நல்லா இருக்கும். பட் பிடிக்காத பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி மில்க் ஷேக் குடிச்சுக்கோங்க. எது வேணுமோ உங்களுக்கு குடிச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கடுத்து எக்ஸ்டர்னலாக நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னு ரொம்ப எளிமையான விஷயம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், உங்கள் ஃபேஸை நல்லா கிளென்ஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் என்ன ஃபேஸ் வாஷ் போடுறீங்களோ அந்த ஃபேஸ் வாஷ் போட்டு முகத்தை கழுவிடுங்க. கழுவிட்ட பின்னாடி என்ன பண்ணுங்க, கொஞ்சோண்டு பன்னீர் எடுத்து ஃபேஸை நல்லா வந்து டோன் பண்ணி விட்டுருங்க. ஃபேஸை நல்லா அப்ளை பண்ணி டோன் பண்ணி விட்டுருங்க.
டோன் பண்ணி விட்ட பின்னே விட்ட பின்னாடி என்ன பண்ணணும்னா, தக்காளி ஒரு தக்காளியை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த தக்காளியில் வந்து பாருங்கள் கொஞ்சோண்டு அரிசி மாவு, இல்லைன்னா கடலை மாவு, இல்லைன்னா கோதுமை மாவு, எது உங்கள் வீட்டில் இருக்கோ, இல்லைன்னா மைதா மாவு கூட எடுத்துக்கலாம். அந்த ஒரு பேஸ் வேணும், அவ்வளோதான். அதை தொட்டு ஃபேஸில் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணும்போது கொஞ்சம் அமுத்தி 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 ஃபேஸ் எல்லாம் ஒரு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் நல்லா வந்து அப்ளை பண்ணுங்கள். அழுத்தி அழுத்தி, இப்போ அரிசி மாவு கடலை மாவுனா ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, லைட்டாக தேய்ச்சா போதும். கோதுமை மாவு மைதா மாவுனா கொஞ்சம் அழுத்தி கூட தேய்க்கலாம், ஏன்னா அது ரொம்ப சாஃப்ட் கன்சிஸ்டன்சி இருக்குது இல்லைங்களா. அதனால் தேய்ச்சிங்களான்னா என்ன ஆகும், ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸ் வந்து ஃபுல்லாக ஸ்க்ரப் ஆகிடும். கோதுமை மாவில் தேய்ச்சாலும் தேவையில்லாத டர்ட்ஸு அழுக்கு எல்லாம் டீப் போரில் இருக்கிறதுலாம் வந்துடும். அதுக்கப்புறம் முகத்தை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு டவலில் வந்து நல்லா வந்து ஒத்தி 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 எடுத்துக்கோங்க. அழுத்தி அழுத்தி துடைக்க வேண்டாம், ஒத்தி ஒத்தி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணும், அந்த தக்காளியே வந்து பாருங்கள் கொஞ்சம் ஜூஸ் புழிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் ஜூஸ் புழிஞ்சி அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கடலை மாவு போட்டுக்கோங்க. முல்தானி மெட்டி நீங்கள் வந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த முல்தானி மெட்டி எடுத்துக்கோங்க. முல்தானி மெட்டியை போட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது நல்லா வந்து ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி வரணும். க்ரீம் கன்சிஸ்டன்சி வேணும்னு கொஞ்சோண்டு தயிர் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். மூணே மூணு இன்க்ரீடியன்ட்டு தான். இதில் எங்களுக்கு கடலை மாவு வேண்டாங்க அப்படின்னா எரியுது அப்படின்னா ஒரு சிலர் அழுத்தி தேய்ச்சிடுவாங்க, எரியும். அப்போ நம்ம வெறும் முல்தானி மெட்டி, தயிர், தக்காளி மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை வந்து பாருங்கள் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணும்போது கண்ணை சுற்றி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அது போடாதீங்க. கண்ணை சுற்றி என்ன போடலாம் அப்படின்னா கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் கண்ணை சுற்றி அப்ளை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. அப்படி இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல்மோண்ட் ஆயில் கண்ணை சுற்றி அப்ளை பண்ணிக்கலாம், ஆலிவ் ஆயில் கண்ணை சுற்றி அப்ளை பண்ணிக்கலாம். இது ஏதாவது ஒன்று கண்ணை சுற்றி அப்ளை பண்ணிவிட்டு இதை ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணுங்கள். அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் தண்ணி தொட்டு ஃபேஸில் இப்படியே டேப் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, வாழைப்பழத்தினோட தோல், வாழைப்பழம் சாப்பிட்ருங்க. வாழைப்பழத்தினோட தோலை நீங்கள் எப்போ சாப்பிட்டாலும் எடுத்து அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சுடுங்க. அந்த தோலை எடுத்து லைட்டாக மசாஜ் பண்ணும், நல்லா மசாஜ் பண்ணும். ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் அழகாக மசாஜ் பண்ணுங்க. மசாஜ் பண்ணி விடுங்க. திருப்பி ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. விட்டுட்ட பின்னாடி என்ன பண்ணுங்க, வெறும் தண்ணியை வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இல்லைனா வந்து பாருங்கள் டர்க்கி டவலை ஈரத்தை ஈர சின்ன டர்க்கி டவல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கர்ச்சீஃப் மாதிரி இருக்கும். அதை வந்து பாருங்கள் ஈர துணியில் முக்கி அதை எடுத்து ஃபேஸை நல்லா தொடச்சிடலாம். தொடச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு முறை ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். இல்லை துணியிலே நல்லா க்ளீனாக தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கத்தாழை ஜெல் வந்து கடைங்களில் விற்குது இல்லைங்களா, ஆலோவேரா ஜெல்லு. அந்த ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணி அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதான், சிம்பிளான விஷயம். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாலே வந்து பாருங்கள் இந்த முகம் வந்து பாருங்கள் நல்ல தேவையில்லாமல் எதனால் கருத்துச்சுனே தெரில, முகம் கருத்துச்சு அப்படின்றதும் மாறும். இல்லைங்க முகம் கருத்துச்சு, இப்போ நாங்கள் நீங்கள் சொன்னதை செஞ்சோம், முகம் நார்மலாகிடுச்சு, இப்போ நாங்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு விசேஷத்துக்கு போகிறோம், ஒரு பார்ட்டிக்கு போகிறோம், எங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கொஞ்சம் ஃபேஸ் பிரைட் ஆகணும், அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது செய்யலாம். புரியுதுங்களா? இதை செஞ்சிங்கனாலே போதும், ஃபேஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக பிரைட் ஆகும். புரியுதுங்களா? அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிட்டு படுத்துக்கோங்க. சிம்பிளான விஷயங்க. நம்ம நிறைய பேர் வந்து பாருங்கள், இந்த பியூட்டி ட்ரீட்மெண்ட்டு, மசாஜு, இந்த ஃபேஷியல் இப்போ நிறைய ஃபேஷியல் வந்துருச்சுல, ஹைட்ரா ஃபேஷியலு, கோல்டன் ஃபேஷியல். இப்போ வந்து சமீபத்தில் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறது ஹைட்ரா ஃபேஷியல் தான். இந்த ஹைட்ரா ஃபேஷியல்லாம் போயிட்டு செலவு பண்ணுறதுலாம் விட ரொம்ப சிம்பிளான விஷயம். அதெல்லாம் வந்து பாருங்கள், சில ஆயிரம் செலவு பண்ணுறதுக்கு பதில் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயிலே முடிக்கக்கூடிய விஷயம் இது. புரியுதுங்களா? வீட்டிலேருந்தே அழகாக செஞ்சுக்கலாம். இது வந்து பாருங்கள், உங்கள் முகம் இன்ஸ்டண்ட்டாக பிரைட் ஆகிறதுக்கு ஒரு எளிமையான, ஈஸியான, ஒரு அஃபோர்டபுளான ஒரு டிப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.